Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் தெரியாமல் நீங்கள் அட்ராக்ட் பண்ணாதீங்க. ஸோ இதை தெரிஞ்சு அட்ராக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு லைஃப் டைம் ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ அதை பற்றி சில டிப்ஸ் மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். மார்ச் மந்த்துக்கான early morning workshop March fourth start ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எல்லா நாளுமே வந்து நம்ம ஹை லெவல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜிலே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம பர்சன் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ரியாலிட்டியை வந்து யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம டவுன் ஆக தான் செய்வோம். அதில் நிறையா பேர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, அவங்க கடைசியாக பேசின விஷயங்கள் வந்து என் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது, அவங்கள நினச்சாலே எனக்கு கோவம் வருது, அவங்க என்னை நிறைய ஹர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதே ஒரு முடிவை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துடணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஹர்ட் பண்ணிட்டாங்க, அந்த சுச்சுவேஷன்லாம் தாண்டி வந்து தான் அந்த பர்சன் வேணும்னு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க. ஸோ அந்த பர்சன் வேணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் மேனிஃபெஸ்டே பண்ணுறீங்கும்போது அந்த பாஸ்ட்டுங்கிற விஷயத்த அக்செப்ட் பண்ண பழகிக்கணும். அந்த பாஸ்ட்டை அக்செப்ட் பண்ண முடியாததுனால தான் அவங்க மேலே கோவம் வர்றது, அவங்க பேசினதே ஞாபகம் வருது, அதனால நான் ஹர்ட் ஆகுறேன், இப்போ எனக்கு அது கஷ்டமாக இருக்குதுங்கிற மாதிரி வேர்ட்ஸை நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறக்காக அவங்களும் அதே ஃபீல்ட்லேயே உங்கள் மேலே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்கள வந்து ஒரு தனி இண்டிவிஜுவலாக நீங்கள் பிரித்து பார்க்க பழகிக்கணும். எப்பவுமே பொண்ணுங்க அப்படிங்கிறவங்க வேற, பசங்க அப்படிங்கிறவங்க வேற தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே தனித்தனியான இண்டிவிஜுவல், எல்லாருமே தனித்தனியான சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மேலேயும் மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம், அதனால அவங்க நம்மளை ஹர்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ நம்ம மிஸ்டேக்ஸ் இருந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாஸ்ட்டாக அக்செப்ட் பண்ணுற ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க ஏதோ லோ எனர்ஜியில் இருந்திருக்கலாம், அதனால உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ உங்களை ஹர்ட் பண்ண விட்டது யாரு? மறுபடியும் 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 போய் அதே விஷயங்கள் இத்தனை பண்ணியிருக்காங்க, என்னை வந்து மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திட்டாங்கங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. அப்போ மறுபடியும் மறுபடியும் அவங்கள ஏமாத்த அலோவ் பண்ணது யாரு? நீங்கள் தான், கரெக்டாக? அப்போ உங்களுக்கு பவுண்டரி வைக்க தெரியல, உங்களுக்கான செல்ஃப் லவ் அண்ட் செல்ஃப் ரெஸ்பெக்டாக மதிக்க தெரியல. ஸோ அதனால தான் உங்கள் பர்சனை வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். இங்கே வந்து யாருமே நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே கூடாது. நம்ம ஹர்ட் ஆகிட்டோங்கிற வேர்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே நம்ம எனர்ஜிக்கு தான் எப்பவுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நான் சொல்கிறது. ஸோ எப்பவுமே உங்களுக்கான பர்சனாக ப்ளேம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்டே பண்ணாதீங்க.
அதுதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த பர்சனை வந்து முழுசாக விரும்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மாறுனா அவங்க மாறுவாங்க. நம்ம நிறையா விஷயங்கள் மாற்றணுங்கிறத நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறதா எங்கள் லாவே. ஸோ அதை விட்டுட்டு அவங்களே உட்காந்து நம்ம சுச்சுவேஷனுக்கு ப்ளேம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எனர்ஜி இல்லை, அவங்களுக்கு தான் எல்லா எனர்ஜி இருக்குங்கிற மாதிரி நீங்கள் இன்டெரக்டாக சொல்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் லோ எனர்ஜிலேயே தான் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான சுச்சுவேஷனுக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. ஒரு ப்ராப்ளம் உங்கள் லைஃப்பில் வருது அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்புன்னு எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போ தான் நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போவீங்க. எல்லாமே உங்கள் கையில் இருக்குதுங்கிறத நம்புவீங்க. உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றும் போது உங்கள் லைஃப்பை நல்லபடியாக மாற்ற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். எப்பவுமே நம்ம ஹாப்பினஸ்க்கு நம்ம மட்டும்தான் பொறுப்பு, நம்ம மட்டும்தான் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்க முடியுங்கிறத நீங்கள் நினைக்கும் போது தான் மற்றவங்க கொடுக்குற அன்புங்கிறது உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். எப்பவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடய இருக்கீங்க, இதை பண்ணாதான் அவங்களுக்கு என் மேலே லவ் இருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா எல்லா டைமும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற சுச்சுவேஷனே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க தனித்தனியான கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லி மற்ற கோல்ஸ் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறாங்கும் போது எப்படி உங்களுக்கு எல்லா டைமுமே அவங்க வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே கொடுப்பாங்க? கொடுக்க முடியாது. இங்கே நிறைய பேர் என்ன அப்படின்னா சோஷியல் மீடியாலாம் பார்த்து பார்த்து லவ்னா இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறீங்க. அதனால தான் ரியல் லைஃப்பில் ஒரு சின்ன ஏமாற்றத்தை கூட யாராலுமே தாங்க முடியறதில்ல. ஏன்னா ரியல் லைஃப்லையுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு கூட அவங்க கிரேட்ஃபுல்லாக இல்லாமல் அவங்க பண்ண முடியாத ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு இதை நீங்கள் எனக்கு பண்ணல, அப்போ உங்களுக்கு என் மேலே அன்பு இல்லை, இதை நீங்கள் எனக்கு பண்ணல, அதனால உங்களுக்கு வந்து என்ன பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வேர்ட்ஸையே யூஸ் பண்ணுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம மைண்ட் செட் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். கண்டிப்பாக நெகட்டிவாக வரதான் செய்யும், இல்லைன்னா சொல்லலை. அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நான் தப்புன்னு சொல்லலை. பட் அதையே தொடர்ந்து திரும்ப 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 சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து என்னோட ஃபீலிங்ஸே புரியல, அவங்க வந்து மரமா மிஷினானே எனக்கு தெரியலங்கிற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனர்ஜி கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இதை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்கள் தான் உங்களோட லைஃபுக்கு பொறுப்பு. உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னா அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வேணுங்கிறதுனால தானே அவங்க வேணும்னு நிற்கிறீங்க. ஸோ அப்படி இந்த பர்சன் வந்து இப்படி தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க வேணும்னு நம்ம யாரை நினைக்கிறோம்? நம்ம தான் நினைக்கிறோம். அவங்க வந்து சொல்லிட்டாங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு. ஸோ அதை எல்லாமே தாண்டி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அவங்கள நீங்கள் குறையே சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க வந்து அவங்களோட முடிவை சொல்லிட்டாங்க. ஸோ பாஸ் பாஸ்ட்லாம் அப்படி இருந்தாங்க, அப்படிலாம் வந்து எனக்கு ப்ராமிஸ் கொடுத்தாங்கன்னு நீங்கள் உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் டைம் மட்டும்தான் வேஸ்ட்டு. உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று, அவங்க வேணும் ஸ்ட்ராங்காக இருந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, லைஃப் வந்து நான் எனர்ஜி நல்ல எனர்ஜிக்கு போய் நான் ஹாப்பியாக இருக்கும்போது அவங்கள ஹாப்பியாக அட்ராக்ட் பண்ணிடுவேன், ஸோ லைஃப் நல்லா இருக்கும்னு நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. இல்லை இது செட் ஆகாதுன்னு சொல்லி மூவ் ஆன் பண்ணிவிட்டு நல்ல ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. இந்த ரெண்டு சாய்ஸ் தான் உங்ககிட்ட இருக்குது. ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிற தகுதி வந்து நமக்கு இருக்கணும். ஸோ நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா தான் அந்த கோலையே நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன்னா இது உங்களோட வாழ்க்கை, நீங்கள் தான் என்ன வேணும்னு முடிவு பண்ணணும். ஆனால் தப்பான எனர்ஜியை கொடுத்துட்டு எனக்கு தப்பான ரிசல்ட் வருதுன்னு சொல்லி நீங்கள் ப்ளேம் பண்ணக்கூடாதுங்கிறதா என்னோட விஷயம். அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் அப்படின்னா உங்களுக்கு மட்டுமே சொந்தம், உங்களுக்காகவே அவங்க இருக்கணுங்கிறது நிறைய பேரோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அதுவும் வந்து தப்பு தான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்க, உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் ஹாப்பியாக இருங்க, யார்கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வைக்காதீங்க. உண்மையாக சொல்கிறேன், உங்கள் பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு தேவைன்னு நம்ம அங்கே கொண்டு போய் வைக்கும்போது அதை அவங்களால கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி ரீச் ஆகும் அப்படின்னா நம்ம அவங்கள குறை சொல்கிற மாதிரி ரீச் ஆகும். லைக் நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களை தான் சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ அதை யோசிக்காமல் நீ வந்து பண்ண முடியாததை வந்து சொல்லி எனக்கு குறை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ எப்பயுமே நம்ம வந்து நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் பேசுகிறீங்களோ நினைக்கிறீங்களோ எல்லாமே இங்கே எனர்ஜி தான். ஸோ கரெக்டாக நீங்கள் எனர்ஜி சென்ட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப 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 கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க பண்ண நல்ல விஷயங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் பர்சனை லவ் பண்ணுறீங்கிற எனர்ஜியும் யூனிவர்ஸுக்கு போகும். எப்போ பார்த்தாலும் அவங்கள குறை சொல்லிக்கிட்டு கோவமாகவே நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எப்பவுமே சொல்கிறேன், அடிக்கடி வந்துச்சு இந்த தாட்ஸ் வந்துச்சுன்னா அதை மாற்ற முடியல அப்படின்னா தப்பான எனர்ஜியை தான் போயிட்டு இருக்கும். அந்த தாட்ஸ் வரது தப்பு கிடையாது, ஆனால் அதை மாற்ற தெரியணும், ஓவர் கம் பண்ணி வர தெரியணும். ஏன் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்காக அந்த பர்சன் மேலே தப்பு, அவங்க வந்து நமக்கு லோ எனர்ஜி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளோட எனர்ஜியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ நம்மளோட பர்சனை பற்றி தப்பாக தோணுதா, உடனே நீங்கள் வேறு கோலை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உங்களோட மெயின் கோலை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க லைஃப்பை ஹாப்பியாக வாழட்டும், சந்தோஷமாக வாழட்டும்னு ப்ரேயர் பண்ணுங்கள். அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறது தான் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வருவாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பட்டு திருந்தி வரட்டும், பட்டு திருந்தி வரட்டும் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறீங்க. பட்டு திருந்தி வந்தால் மட்டும் நமக்கு ஹாப்பியாக இருக்குமா சொல்லுங்கள்? நம்மளோட லவ் புரிஞ்சு வந்தால் தான் ஹாப்பியாக இருக்கும். ஸோ பேசுகிற வேர்ட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும், கரெக்டான எனர்ஜியில் இருக்கணும். அவங்கள ஒரு தனி சோலாக பிரித்து வச்சு பார்க்க பழகிக்கணும். நம்ம நம்மளோட அன்பை கொடுப்போம், நமக்கு இது பிடிச்சிருக்குதுன்னு நம்ம பண்ணுறோம், அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும்னு சொல்லி நீங்கள் ப்ராட் மைண்டோட ஹாப்பியாக அவங்கள வச்சுக்க பழகிட்டீங்கன்னா யார் என்ன பண்ணாலுமே உங்களுக்கு அஃபெக்டே ஆகாது. நான் எப்பவும் சொல்கிறது தான், லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்காக பண்ணுற ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை அடைஞ்சே ஆகணும்னு பண்ணுற விஷயம் கிடையாது. ஸோ அந்த விஷயம் கிடைச்சா உண்மையாலுமே ஹாப்பியாக இருப்பீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் வந்து ஈகோக்காக நம்மளை ரிஜெக்ட் பண்ணுறாங்கங்கிற கோவத்துக்காகலாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் ஹர்ட் ஆவீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த எண்ணத்தில் தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அதுவும் இங்கே தப்பு தான். உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினச்சி அவங்களையும் நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக Universe ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த விஷயம் திரும்பி வரும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அதே மாதிரி நல்ல உணர்வுகள் உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு வரும். ஸோ நல்ல விதமாக யோசிச்சு நல்ல விதமான பாசிட்டிவான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். தாட்ஸ் வந்து நெகட்டிவாக வர்றது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிற எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த தாட்ஸ் வரும். ஆனால் வேர்ட்ஸுங்கிறது நம்ம கான்சியஸாக யூஸ் பண்ணுறது. அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்கனாலே உங்கள் சுச்சுவேஷன் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறிடும். ஈஸியாக உங்களுக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. நெகட்டிவாக நம்ம பாஸ் பாசிட்டிவாக நம்ம பேசலாங்கிறது தான் இங்கே தப்பு. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க. பேச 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 அந்த நெகட்டிவ் தாட்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ நம்பிக்கையோடு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். Thank you so much universe, love you so much universe, thank you so much everyone.